ரசம் வைக்க போகிறோம். ரசத்துக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. இது நம்ம வந்து இந்த ஒரு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். சும்மா ரொம்ப அரைக்கக்கூடாது, கொர கொர கொரன்னு ஒரு ரெண்டு இதில் அரைச்சி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, இடித்து வச்சுருக்கேன்.
வாவ், சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு.
அந்த தக்காளியும் நான் மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டுமா அப்படி லைட்டாக சுற்றிக்கணும். இப்போ நான் அதுக்கு வந்து ரசத்துக்கு வந்து அரிசி நம்ம சாதம் இன்னைக்கு வடிக்கிறோம்னா அந்த அரிசி கடைஞ்ச தண்ணி இது. கிராம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஊறணும். ஊறிடுச்சு. இப்போ நான் அதில் கரைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பையும் நான் அதில் போட்டு கரைச்சி அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு வெந்தயம் போடணும். ரெண்டு வெந்தயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்து நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம இடித்து வச்ச மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் இடித்து வச்சதையும் போட்டு நம்ம இது கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வச்ச ஒரே ஒரு தக்காளி, இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டேன். ரசம் கொதிக்கக்கூடாது. நம்ம ஒரு ஒரு முறை முறையாக வரும். கொஞ்சம் நொர நொறையாக வரும்போதே நம்ம இறக்கிறணும் அதை. இல்லைன்னா வந்து கடுத்துரும், ரசம் கடுத்து போயிடும். அது வந்து எங்கள் அதை நுரைச்சி வரும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், அமர்த்திடணும்.
திருப்பி சொல்லுங்க.
ஸ்டவ் அமர்த்திடணும். இப்போ நல்லா மல்லி இலை தூவிடணும். அடுப்பை அமர்த்திட்டு அதில் மல்லி இலையை நம்ம தூவிடணும். நல்லா கிண்டிட்டு.
மல்லி இலை எதுக்கு போடுறோம்?
மல்லி இலை வாசமாக இருக்கும் அந்த ரசத்துக்கு. மல்லி இலை வாசம் சாப்பிடும்போது மல்லி இலை வாசம் நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், வாசத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் சர்வ் பண்ணி கொடுக்கலாம்.
இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.